முருகாசரணம். கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் முதன்மையான ஸ்தலம். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிப்பில் கோயில் இயங்குகின்றது. இந்த கோயில் மதுரை தென்மேற்கில் சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பரங்குன்றம் என்னும் ஊரில் உள்ளது. இங்குதான் முருகப்பெருமான் தெய்வயானை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்தது. இக்கோயில் முருகன் மணக்கோலத்தில் திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார். பெயர் திருப்பரங்குன்றம். சாமியின் பெயர் சுப்பிரமணிய சுவாமி. நாடு இந்தியா, மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் மதுரை, அமர்வு திருப்பரங்குன்றம். கட்டிடக்கலை வடிவமைப்பு பாண்டியர் மற்றும் நாயக்கர் கால குடைவரை கோயில். திருப்பணிகள் சுப்பிரமணிய சுவாமியின் கருவறை 773 நெடுஞ்சடையன் என்ற பாண்டிய மன்னன் காலத்தில் அவரது படைத்தலைவன் சாந்தன் கணபதி என்பவரால் சிவனுக்காக எழுப்பப்பட்ட குகைக்கோயில் என்று கல்வெட்டுக்கள் செய்தி தெரிவிக்கின்றன. மதுரை நாயக்க மன்னர்களில் வீரப்பர் 1572 to 1595 வரை, திருமலை மன்னர் 1623 to 1659 வரை ஆட்சி செய்து அவர்கள் திருப்பணி அங்கே நடந்தது. அரசி மங்கம்மாள் 1689 to 1706 திருப்பணிகளும் இக்கோயிலில் நடைபெற்றன. திருப்பரங்குன்றம் மலைக்கோயில் 5 குகைகள் மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளன. சுப்பிரமணிய சுவாமி சந்நிதி, துர்காதேவி சந்நிதி, கற்பக விநாயகர் சந்நிதி, சத்தியகிரீஸ்வரர் சந்நிதி, பவள கனிவாய் பெருமாள் சந்நிதி ஆகிய 5 சன்னதிகள் இங்கு உள்ளன. சத்தியகிரீஸ்வரர் சன்னதி வாயில் உள்ள துவார பாலகரின் உருவங்களில் காணப்படும் ஆடை மடிப்பு கலையம்சங்களும் இந்த சிறப்பு அம்சங்களும் மேலும் இதர சிறப்பு அம்சங்களும் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளன. 5 சன்னதிகளை தவிர திருப்பரங்குன்றம் கோவில் அன்னபூர்ணி குகை கோயிலும் ஜேஷ்ட தேவிக்கான குகை கோயிலும் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் சத்தியகிரீஸ்வரர் சன்னதியை அடுத்துள்ள மலைப்பாறையிலும் பவளகிரி கனிவாய் பெருமாள் சன்னதி அடுத்துள்ள பாறைகளிலும் திருமாலின் அவதாரங்களை குறிக்கும் படைப்புகள் சிற்பங்களும் உள்ளன. கோவிலின் நுழைவாயிலில் 10 பெரிய கற்றூண்கள் நாயக்கர்கால சிறப்பை கலைத்திறனையும் காட்டுகின்றது. முருகன் தெய்வ யானை திருமணக்கோலம் போன்ற கற்றூண்களில் அமைந்துள்ளது. கோபுரத்தில் மேற்புறம் 46 மீட்டர் உயரமுள்ளது. கோபுரத்தின் அடிப்பகுதியில் சிற்ப வேலைகள் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளன. அதன் சிறப்பு சிகரங்களை தொடுவது போல அமைந்துள்ளன. சுப்பிரமணிய சாமி கோவில் வடக்கில் சுவாமி சன்னதி தெருவில் பழமையான சொக்கநாதர் கோயில் உள்ளது. திருப்பரங்குன்றத்தின் உச்சியில் காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. திருப்பரங்குன்றம் தென்மேற்கு பகுதியில் தென்பரங்குன்றம் உமையாண்டவர் குகை கோயில் உள்ளது. மலையின் வடமேற்கு பகுதியில் சமணர் கற்படுகைகள் உள்ள ஒரு குகை உள்ளது. ஸ்தல வரலாறு. கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்னும் பிரணவ பொருளுடைய மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் பொழுது தன் தாயாரின் மடியின் மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்தபோது முருகப்பெருமான் அவ்வுபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திரப் பொருளை குருவின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறைமையாகாது, அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் பிரமதேவனுக்கு உபதேசித்த போதும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நீதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து இருந்தார். இந்நிலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தோன்றிய முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவி இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். இவர்கள் காட்சியளித்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. எனவே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் முதலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானை முருகப்பெருமான் கடவுளையும் வழிபாடு செய்கிறார்கள் முருகபக்தர்கள். இஷ்ட சித்திகளை பெறுவார்கள்.
அந்த நாளில் தைப்பூசத்தன்று வழிபட்டால் இஷ்ட சித்திகள் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச திருவிழா 10 தினங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் அவதார செய்த நோக்கம் சூரபத்மனை அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதே ஆகும். அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலுக்கும் வேலும் சேவலுமாய் தன்னோடு சேர்த்து கொண்டார். மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்ட அருளினார் முருகப்பெருமான் தன் அன்பால். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேவர்கள் துயர்களை நீக்க பெற்றார்கள். ஆதலால் முருகப்பெருமான் தன்னுடைய முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தேவசேனையை தேவ யானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். இதன்படி முருகன் தெய்வ யானை திருமணம் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. திருமணம் விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்ந்த சூரிய சந்திரர்கள் இரத்தின தீபங்களாக தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வ யானையை தாரை வார்த்து கொடுக்க, முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்றம் புராணம் கூறுகிறது. இக்கோயிலின் வீரப்பாகு வழி தோன்றர்கள் என்று அழைக்கப்படும் செங்குந்த முதலியார் மரபை சேர்ந்தவர்கள் இங்கு சுவாமியை சுமந்து செல்லும் சீர்பாத சேவை தொன்று தொற்று செய்து வருகிறார்கள். பெயர் காரணம்: பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் என்னும் மலை வடிவில் காட்சியளிக்கும் இடம் திருப்பரங்குன்றம். திரு கூட்டல் பரம் கூட்டல் குன்றம் என்று பிரிக்கப்படுகிறது. பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று, சிறுமலை. திரு என்றால் அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக சேர்த்து திருப்பரங்குன்றம் என்று ஆயிற்று. இக்குன்றனானது சிவலிங்க வடிவில் காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சி அளிப்பதாக எல்லாராலும் வணங்கப்படுகிறது. இம்மலையின் உயரம் சுமார் 190 மீட்டர் ஆகும். இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவாரின் வினையெல்லாம் தீர்த்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவார பாடலில் பாடியுள்ளார். சங்க இலக்கியங்களில் அகநானூற்றில் இந்த மலை முருகன் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் திருமுருகாற்றுப்படை, கவித்தொகை, மதுரை காஞ்சி பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் இம்மலை பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. இத்தலத்திற்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்று, பரங்கி, திருப்பரங்கிரி, பரமசினம், சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை என்று பல்வேறு சிறப்பு பெயர்கள் அழைக்கப்படுகின்றன. இதன் சிறப்புகள்: முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இக்கோயில் அளவில் முதன்மையாக பெரிதாகும். இலிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றிய சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகம் பல பாடியுள்ளார்கள். சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்திற்கு முருகப்பெருமானை வழிபட்டு வந்து தன் குறைகளை நீக்கி பெற்றார். மேலும் பல அற்புத சிறப்புகள் நிறைந்த திருப்பரங்குன்ற மலையை நாம் கிரிவலம் வந்து முருகப்பெருமானை வணங்கினால் அங்கே அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் அனைத்து சிவபெருமான், பார்வதி, விநாயகர் போன்ற தேவ ரிஷிகளும் வாழ்கிறார்கள். எனவே நாம் திருப்பரங்குன்றத்தை மனமாற வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் அனைத்தும் பெற்று நீடூடி வாழ்க என்று வாழ்த்துகின்றேன். ஓம் சரவணபவநிதி அருமுகா குருபரா குமரா குகாய நம. ஓம் ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, பெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.